தனிமை சிறையில் இருக்கும் யோவானுக்கு ஒரு திறக்கப்பட்ட வாசல், ஒரு சத்தம், அதனுடைய எல்லா சாராம்சமும் எதற்குள் அடங்கி இருக்கிறது என்றால் பின்பு சொல்லப்பட்ட வார்த்தையில் தான் அடங்கி இருக்கிறது. யோவான், யோவான், இங்கே ஏறி வா. நீ நிற்கிற இடம் ஒரு சவாலான இடமா இருக்கலாம், ஒரு போராட்டமான இடமா இருக்கலாம், ஒரு சிறையிருப்பாக இருக்கலாம். ஆனால் எந்த இடத்தில் இருந்தாலும் இன்றைக்கு உனக்கு சொல்லப்படுற வார்த்தை என்னவென்றால், நீ இருக்கிற இந்த இடத்தை பார்த்து சோர்ந்து போகாதே. உன் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீ ஏறி வர வேண்டிய ஒரு உயரம் இருக்கிறது. Come to that level. அந்த இடத்திற்கு நீ வா. ஏனென்றால் உன்னை முடிக்க எத்தனை பேர் நினைத்தாலும் உன்னை கொண்டு துவங்கினதை நான் நிறைவேற்றி முடிக்காமல் உன்னை முடிக்க நான் அனுமதிப்பதில்லை. உனக்கு ஒரு செய்தியை வைத்திருக்கிறேன். இனி சம்பவிக்க போறவர்களை நான் உனக்கு காண்பிப்பேன். நீ சொல்ல வேண்டிய ஒரு செய்தியை இன்னும் ஏராளம் நான் உனக்கு வெளிப்படுத்த போகிறேன். இன்றைக்கும் ஒரு அநேக சவால்களுக்கு மத்தியில, போராட்டங்களுக்கு மத்தியில, எதிர்ப்புகளுக்கு மத்தியில, ஒரு சோகமான நிகழ்வுகளுக்கு மத்தியில, பிரஷர்ஸ்க்கு மத்தியில நீங்க இருந்தாலும், இதெல்லாம் உங்களை முடிச்சிடலான்னு நினைச்சாலும் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். என்ன தெரியுமா? நீ இருக்கிற இந்த இடம் பத்தாது, நான் உன்னை புதிய உயரங்களுக்கு உன்னை அழைக்கின்றேன். Come to that level. அந்த நிலைக்கு நீ வா, நீ ஏறி வா என்று தேவன் அழைக்கிறார். இன்றைக்கு உங்கள் ஆவிக்குரிய பாதையில் நீங்கள் நின்று கொண்டிருக்கிற உயரம் அல்ல, நாம் நினைக்கிற உயரங்களும் அல்ல. சில நேரங்களில் நாம் நின்று கொண்டிருக்கிற உயரங்கள் போதும் என்று நினைக்கிறோம். இந்த ஜெபம் போதும், இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை போதும், இந்த நிலை போதும் நினைக்கிறோம். நீங்கள் நின்று கொண்டிருக்கும் உயரம் அல்ல. சிலர் நினைக்கிறோம், சிலரை பார்க்கும்போது அவங்க அளவுக்கு வந்துட்டா போதும், அவங்கள மாதிரி வாழ்ந்துட்டா போதும். நீங்கள் நினைக்கிற உயரம் அல்ல. நீங்கள் நின்று கொண்டிருக்கிறதும் நீங்கள் நினைக்கிறதுக்கும் அப்பாற்பட்ட ஒரு மேலான உயரத்தை உங்களுக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். எனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த உயரங்களுக்கு நீ ஏறி வந்து நான் வைத்திருக்கிற மகிமையானவைகளை நீ பெற்றுக்கொள்ள நான் உனக்கு அழைப்பு கொடுக்கிறேன். யோவான், நீ ஏறி வா என்று தேவன் இன்றைக்கு நமக்கும் ஒரு அழைப்பை கொடுக்கிறார்.